Cook with Comali season சிக்ஸ்லேருந்து வெளியேறின உமைர், முதல் ஃபைனலிஸ்டாக தேர்வான ஷபனா, ஸோ இது எல்லாமே நியாயப்படி நடந்தது தானா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நகைச்சுவை அண்ட் சமையல் இந்த மாதிரி ரெண்டையுமே கலந்து ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக மக்களோட மனசில் தனி இடத்தை பிடிச்சது தான் Cook with Comali show. So இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா இப்போது ஆறாவது சீசன் நடந்துட்டு வருது. மொத்தமாக பத்து போட்டியாளர்கள் இதில் களமிறங்கினாங்க. இதில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உமேர் எலிமினேட் செய்யப்பட்ட நிலையில் ஷபனா, ராஜு, பிரியாராமன், நந்தகுமார் அண்ட் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி ஐந்து போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. இதில் இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே சுற்று வந்து நடந்தது. இதில் ஐந்து போட்டியாளர்களுக்கிடையே நடந்த போட்டியில் நல்லா சமைச்சு டிக்கெட் டு ஃபினாலே சுற்றை வின் பண்ணியிருக்கிறாங்க நடிகை ஷபனா. ஸோ இதன் மூலியமாக ஷபனா பார்த்தீங்கன்னா நேரடியாக குக் வித் கோமாளி ஃபைனலிஸ்டாக தேர்வாகி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ வாழ்த்துக்களுமே வந்துட்டு குவிஞ்சிட்டு வருது. ஸோ ஒரு பக்கம் உமைர் எலிமினேட் ஆனதை நினச்சி ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது அன்ஃபேர் எவிக்ஷன், குக் வித் கோமாளியில் வந்துட்டு பாகுபாடு பார்க்கப்படுது, ஃபேவரட்டிசம் காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகளுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.